ஸ்தானம். அப்படி பார்க்கும் பொழுது இவங்க கூட இருக்கிறவங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குதுங்க, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. மேபி வந்து அவங்க ஃபேமிலி மெம்பராக இருக்கலாம், இல்லை வந்து மேரேஜில் அப்புறம் வரக்கூடிய ஸ்பௌஸுக்காக இருக்கலாம். யாருக்கோ ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கேஸ், பூர்வீகம் சம்மந்தப்பட்ட ஒரு கேசஸ் வர்றது, இல்லைன்னா வந்து ஏதாவது ஒரு வழக்கில், அதாவது வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயத்துல மாட்டுறது ஒன்று சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நோய் சார்ந்த விஷயங்களால பாதிக்கப்படுறது, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கன்னியோடு இணையக்கூடிய நபர்களுக்கு பெரும்பாலும் வந்து அந்த மாதிரி அமைப்புகள் ஏற்படும். ஏன்னா இவங்க வந்து எதிரியை வந்து உருவாக்கிக்க மாட்டாங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உடம்பையும் நல்லா கேர்ஃபுல்லாக பார்த்துக்கூடிய நபர்கள் அப்படின்னும் பொழுது இவங்களை விட பார்த்தீங்கன்னா இவங்களை சார்ந்தவங்களுக்கு அந்த மாதிரி வரத்துக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய ஏற்படுத்தி கொடுக்கும். கன்னிராசியுடைய அமைப்பு பார்க்கும் பொழுது இவங்களுடைய அந்த ஒய்ஃப், அந்த ஸ்பௌஸ் சொல்கிறோம் இல்லைங்களா, மேக்சிமம் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா மாதிரி தான் இருப்பாங்க. ஏதோ ஒரு குண நலன்களையோ இல்லை பார்க்கறதுக்கே கூட இல்லை அந்த தன்மைகள்லாம் பார்த்தீங்கன்னா, ஏன்னா நாலுக்கும் ஏழுக்கும் உடையவனாக குரு பகவான் இருக்கிறார் அப்படின்றதுனால கொஞ்சம் அந்த அம்மாவுடைய சாயல் வந்து நிச்சயமா இவங்களுக்கு வரக்கூடிய ஸ்பௌஸுக்கு அமையறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்கு. இவங்களுடைய பத்தாம் இடத்துல தான் போயிட்டு புதன் பகவான் வந்து ஆட்சி அடைகிறார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஏதாவது ஒரு வேலையை வந்து அப்படியே என்ன சொல்றதுங்க, ஒரு